ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 314. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். குண மடந்தைக்குத் தக்க புயத்தன் குமரன் என்று ஏத்திப் பத்தர் துதிக்கும் பொருளை நெஞ்சத்துக் கற்பனை முற்றும் பிறிதேதும். புகழும் 88 எட்டு இயல் தத்துவம் சகலமும் பற்றிப் பற்று அற நிற்கும் பொதுவை என்று ஒக்கத் தக்கது ஓர் அர்த்தம் தனை நாளும். சினமுடன் தர்க்கித்துச் சிலுக்கிக் கொண்டு அறுவரும் கைகுத்திட்டு ஒருவருக்கும் தெரிஅரும் சத்தியத்தைத் தெரிசித்து உன் செயல் பாடி. திசை தோறும் கற்பிகைக்கு இனி அற்பம் திருவுளம் பற்றிச் செச்சை மணக்கும் சிறு சதங்கை பொன் பத்மம் எனக்கு என்று அருள்வாயே. கன பெரும் தொப்பைக்கு எள் பொரி அப்பம் கனி கிழங்கு இற்கு சர்க்கரை முக்கண் கடலை கண் டப்பி பிட்டொடு மொக்கும் திருவாயன். கவள துங்க கைக் கற்பக முக்கண் திகழும் நம் கொற்றத்து ஒற்றை மருப்பன் கரிமுகன் சித்திரப் பொன்புகர் வெற்பன் தனையீனும். பணவி ஒன் றெட்டு சக்கரத் தலப்பெண் கௌரி செம்பொன் பட்டுத் தரி அப்பெண் பழைய அண்டத்தைப் பெற்ற மடப்பெண் பணிவாரை. பவ தரங்கத்தைத் தப்ப நிறுத்தும் பவதி கம்பற்குப் புக்கவள் பக்கம் பயில் வரம் பெற்றுக் கட்சியில் நிற்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் துன்பம் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.